ஜெர்மனியில் Parkscheibe பயன்படுத்துவதாக இருந்தால் அனுமதிக்கப்பட்ட இடத்தில் மட்டும் ஒரு குறுகிய நேரத்தில் நீங்கள் உங்கள் கார்களை பார்க் செய்துவிட்டு சென்று வர முடியும். இதுவே இதுவரை காலமும் காணப்பட்ட நடைமுறை. இந்த வருடத்திலிருந்து இந்த நடைமுறையில் புதிய இரண்டு விடயங்களை நீங்கள் கட்டாயமாக கடைபிடிக்க வேண்டும். அந்த அடிப்படையில் முதலாவது, உங்கள் Parkscheibeயின் நிறம் கட்டாயமாக நீலம் மற்றும் வெள்ளை நிறத்தில் இருக்க வேண்டும். வேறு எந்த நிறத்தை நீங்கள் பயன்படுத்தினாலும் உங்களிடமிருந்து தண்டப்பணம் அறவிடப்படும். இரண்டாவது, நீங்கள் பயன்படுத்தும் Parkscheibeயினுடைய அகலம் 11 சென்டிமீட்டராகவும் உயரம் 15 சென்டிமீட்டராகவும் காணப்பட வேண்டும். இதற்கு மாறுபட்ட ஒன்றை நீங்கள் பயன்படுத்தினால் உங்களிடமிருந்து 20இலிருந்து 40 யூரோ வரை தண்டப்பணம் அறவிடப்படும் என்று ADAC அறிவித்துள்ளது. ரேவ சூப்பர் மார்க்கெட்டில் Lebensmittel எனப்படும் 83 அத்தியாவசிய பொருட்களுக்கான விலை இந்த வருடத்தின் ஆரம்பத்திலிருந்து அதிகரிக்கப்பட்டுள்ளது என்று டேவெஸ்டர் இணையதளம் இன்றைய தினம் அறிவித்துள்ளது. கடந்த 2020ஆம் ஆண்டிலிருந்து தற்பொழுது வரை Lebensmittelக்கான விலை ஜெர்மனியில் 35% அதிகரிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜெர்மனியில் பார்சல் விநியோகம் செய்யும் DHL, GLS, DPD போன்றவை Packstation எனப்படும் நிலையங்களை உருவாக்கியிருந்தது. இதன் மூலம் மக்கள் மிகுந்த நன்மைகளை பெற முடியும் என்கின்ற காரணத்தினால் மேலும் 1,00,000 Packstationsகளை உருவாக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் உங்கள் பொதிகளுக்கு 100% பாதுகாப்பு மற்றும் 24 மணி நேரமும் நீங்களே உங்களது பொதிகளை பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் இந்த சேவை உங்களுக்கு பிடித்திருந்தால் மட்டுமே நீங்கள் இதனை பயன்படுத்தலாம். உதாரணமாக இணையத்தின் மூலமாக ஒரு பொருளை நீங்கள் வாங்குவதாக இருந்தாலும், இல்லை என்றால் இன்னொருவருக்கு அனுப்புவதாக இருந்தாலும் ஒவ்வொருவரும் தங்களது தனிப்பட்ட விருப்பின் அடிப்படையில் இந்த சேவையினை பயன்படுத்த முடியும் என்று ஆட்டைகள் இன்றைய தினம் செய்தி வெளியிட்டுள்ளது.